மணமகள் கோபம், திருமணத்தை நிறுத்தினார். எதுக்காக கோபம், ஏன் திருமணத்தை நிறுத்தினார்? Aadukalam Cinema நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இன்னைக்கு ஒரு சினிமா கடந்து ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பரபரப்பான செய்தி. நீங்கள் காலையிலேருந்து யாரெல்லாம் வந்து செய்தியை நீங்கள் நியூஸை வந்து வாட்ச் பண்ணீங்களோ அவங்க எல்லாருக்குமே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மணமகள் கோபம், திருமணத்தை நிறுத்தினார். எதுக்காக கோபம், ஏன் திருமணத்தை நிறுத்தினார் அப்படின்னு சொன்னால், மணமகனுடைய நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு குத்தாட்டம் போட்டிருக்கிறாங்க. திருமணத்தில் குத்தாட்டம்னா உங்களுக்கு தெரியுமே, திருமணம் வந்து வரவேற்பில் வந்து ஒரு குத்தாட்டம் போட்டிருக்கிறாங்க. அந்த குத்தாட்டம் எப்படி இருக்கும்? குத்தாட்டத்துக்கு பின்னாடி கண்டிப்பாக வந்து குடி இருக்கும். குடியிருந்தால் தான் குத்தாட்டமும் போடுவாங்க. முன்னாடிலாம் வந்து கல்யாணத்தில் வந்து மணமகன் ஊர்வலத்தில் வந்து சில பேர் நடனம் ஆடுவாங்க. மணமகன் ஊர்வலத்தில் நடனம் கூட சொல்ல முடியாது, சினிமா பாடலுக்கு ஏற்ற மாதிரி வந்து போடுவாங்க. இந்த பேண்டு வாத்தியம் வைப்பாங்க, சில பேர் நடனம் ஆடுவாங்க. இப்படி வந்து கிராமங்களில் வந்து அது நடக்கும், அது சிட்டியில் நடக்காது. சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி வந்து திருமணம் வந்து ஊர்வலங்கள் கூட இப்போ குறைஞ்சிடுச்சு. கோயிலேருந்து ஊர்வலமாக கூட்டு வர பழக்கம்லாம் கிராமங்களில் தான் இருக்குது, நகர்ப்புறங்களில் இருக்கலாம். ஆனால் சென்னை போன்ற பெரிய நகரங்களில் வந்து இந்த இந்து திருமண திருமணங்களில் வந்து ஊர்வலம்லாம் இல்லை. நான் சொல்லக்கூடியது வந்து இந்த கோயிலேருந்து ஒரு பாதி திறந்த கார் இருக்கு இல்லையா, அதில் வந்து திறந்த வழி காரில் வந்து வரதெல்லாம் நின்று போச்சு. வந்து ஒரு மண்டபத்துக்குள்ளே இந்த டிஜேன்னு ஒன்று போட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா வந்து முன்னாடிலாம் கச்சேரி இருந்து இப்போ கச்சேரிலாம் கிடையாது. கச்சேரிக்கு நடனமாகி போய் இப்போ வந்து டிஜே மியூசிக் மட்டும் போட்டு அங்கே மண்டபத்துக்குள்ளே டான்ஸ் ஆடுற பழக்கம்னு ஒன்று ஆயிடுச்சு. இப்போது அதையெல்லாம் கடந்து மணமகன் மணமகள் இருக்கக்கூடிய மேடை இருக்குல்ல, அந்த மேடையிலேயே வந்து நண்பர்கள் வந்து டான்ஸ் ஆடுறது ஆயிடுச்சு. சரி, அவங்க வரைக்கும் டான்ஸ் ஆடி மணமகன் மணமகளை மட்டும் சந்தோஷப்படுத்துகிறாங்க அப்படின்னா, அதை கடந்து மணமகனையும் டான்ஸ் ஆடுறதுக்கு இழுக்கிற காட்சியெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த நேரத்துக்கு ஏதோ வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கிற மாதிரி அந்த நபர்களுக்கு தான் ஜாலியாக இருக்குமே தவிர, அந்த காட்சியை பார்க்குற வந்து பெரும்பான்மையினருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அவ்வளோ ஏற்புடையதாக இருக்காது. இப்போ நிறைய கல்ச்சர்கள் வந்து திருமணங்களில் வந்து நிறைய மாறிட்டே இருக்குங்க. ஒரு ஒரு நாள் நிறைய மாறிட்டே இருக்குது. திடீர்னு ஒரு கல்யாணத்தை போய் பார்க்குறேன், ஏதோ ப்ரீ ஷூட்டுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அரை நிர்வாணமாக வந்து மணமகனும் மணமகளும் ஓடக்கூடிய காட்சி, கடற்கரையில் வந்து நீந்துகிற காட்சி, இப்படி பல காட்சிகள் வந்து இயற்கை க இயற்கை சூழலில் வந்து அவங்க வந்து பயணிக்கிற மாதிரி, பேசுகிற மாதிரி, முத்தம் கொடுக்குற மாதிரி அருவருப்பான காட்சியாக தான் எனக்கு தெரியுது. ஏன்னா நம்முடைய திருமண கலாச்சாரம் என்பதே வந்து அது நடுத்தர குடும்பமாக இருக்கட்டும் அல்லது நடுத்தரத்துக்கும் வந்து வந்து சாதாரண மக்கள் வந்து கேட்டிங்கன்னா வந்து ஏழை எளிய மக்கள்கிட்டே வந்து ஒரு திருமண கல்ச்சர்னு ஒன்று இருக்குது. அது வந்து வழக்கமாக இருக்குது. பணம் படைத்தவர்கள்கிட்ட கூட வந்து பார்த்திங்கன்னா ஆடம்பரமான திருமணம் நடக்கும். ஆனால் இது போன்ற நடனங்கள்லாம் நான் சொல்கிறது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இப்படிலாம் இருக்காது. பட் இப்போ வந்து நாளுக்கு நாள் என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து ஏதோ மேலை நாட்டு கல்ச்சர் மாதிரி வந்து பல கலாச்சாரங்கள் வந்து உள்ள நுழைஞ்சு மணமகனும் மணமகளும் இருக்கிற அந்த மேடையிலேயே டான்ஸ் ஆடுற நிகழ்ச்சி இருக்குது. இது வந்து என்னென்னா இப்போது ஒரு விஷயம் வந்து வைரலாகிட்டு இருக்கு. என்னென்னா இரண்டு தினங்கள் ஒரு மூணு நேற்று முன்தினம் ஒரு கல்யாணத்தில் வந்து நடனம் ஆடி இருக்கிறாங்க. நடனம் ஆடும்போது வந்து நண்பர்கள், அதாவது இவருடைய மணமகனுடைய நண்பர்கள் குடி போதையில் நடனம் ஆடிருக்காங்க. நடனம் ஆடும்போது அப்படியே வந்து மணமகனையும் வந்து டான்ஸ் ஆடுறதுக்கு இழுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து மணமகளையும் சேர்த்து இழுக்கும் போது மணமகளுக்கு வந்து கோபம் அதிகமாகிட்டு நடனம் ஆட மாட்டேன்னு நிற்கிறாங்க. உடனே அவர் வந்து கட்டாயப்படுத்தியிருக்கிறாரு மணமகன். அப்போ கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இவ்வளோ அதிகாரம் இப்படி பண்ணுறவங்க இங்கே இந்த கல்யாணமே வேணாம்னு சொல்லி டென்ஷன் ஆகிட்டு அந்த பொண்ணு வந்து மாலையெல்லாம் தூக்கி வீசி எறிஞ்சிட்டு கல்யாணத்தை நிறுத்திட்டாங்க. எப்படி இருக்கு பாருங்கள். சொந்த காசை சூனியன்னு சொல்லுவாங்களோ அது இதுதான். எப்படி வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு அருமையாக இனிமையாக வந்து நடக்கக்கூடிய ஒரு கல்யாணம் எப்படி தடைபட்டிருக்குன்னு பாருங்கள். நான் இந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் நான் சொல்வேன். நமக்கு எதெல்லாம் கொண்டாட்டமாக நம்ம நினைக்கிறோமோ அடுத்தவங்களுக்கு அது வந்து பிடிக்கலன்னா விட்டுருந்தாங்க. நமக்கு எதெல்லாம் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயம் இருக்குதோ அது அடுத்தவங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்குன்னு சொன்னால் அதை கட்டாயப்படுத்தக்கூடாது. பொது இடத்துல எப்படி நடந்துக்கணும்னு இருக்குது. தனிப்பட்ட முறையில் ஒரு தனி அறையில் வந்து நம்ம செய்யக்கூடிய பல விஷயங்களை நம்ம பொது கூடத்தில் செய்ய முடியாது. இதுதான் உண்மை. ஒரு முறை வந்து எஸ்பிபி வந்து ஒரு நேர்காணல் கொடுக்கும்போது தமிழில் வந்து உச்சரிப்பு வந்து இந்த ஆங்கருங்கெல்லாம் வந்து ஸ்டைலாக உச்சரிக்கிறாங்களேன்னு சொல்லி கேட்கும்போது கடுமையாக சாடுறாரு. அப்போ வந்து சொல்லுவாங்க, இல்லை நல்லா இருக்குது வந்து ஸ்டைலிஷாக இருக்குன்றதுக்காக வந்து பேசுகிறாங்கன்னு சொல்லும்போது அப்போ எஸ்பிபி கோவம் வந்து சொல்லுவார், ஒரு நான் நான்கு சோர்கள் உள்ள ஒரு தனி அறையில் வந்து நமக்கு பிடிச்சதெல்லாம் வந்து பொது வெளியில் செய்ய முடியுமா? செய்ய முடியாது. உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் பேசிக்கலாம். ஆனால் ஒரு பொது மேடையில் பொது கூடத்தில் நீங்கள் தமிழ் உச்சரிக்கும் போது சுத்தமாக உச்சரிக்கணும்னு சொல்லுவார். இந்த மொழிக்காக சொன்னது அவர். எப்போவுமே வந்து சொல்கிறேங்க, நமக்கு எது பிடிச்சிருக்குதோ அது எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்றது கட்டாயம் கிடையாது. அதை வந்து திணிக்கக்கூடாது, கட்டாயப்படுத்தக்கூடாது. அது பாருங்கள், இந்த விஷயத்தில் நானும் பார்க்குறேன், பல கல்யாணங்கள் இருக்க இருக்க நாட்கள் கடந்து போக போக புதுசு புதுசாக ஏதோ பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு புதுமைப்படுத்தணும் அப்படின்றதுக்காக வந்து கேட்டால் வந்து பண்ணும்போது நீங்கள் அடுத்தவங்களுடைய உணர்வை மதிக்காமல் அடுத்தவங்களுடைய எண்ணம் தெரியாமல் வந்து விளையாடுறது ரொம்ப ரொம்ப தப்பு. கல்யாணத்துக்கு போனோம்னா அந்த கல்யாணத்தில் வந்து நம்மளுடைய பங்களிப்பு என்னன்றதை பாருங்கள். மணமகன் மணமகளை வாழ்த்தணும், கிஃப்ட்டை கொடுக்கணும், சாப்பிட்லாம், கொஞ்ச நேரம் உட்காரலாம், சொந்த பந்தங்கிட்ட நலம் விசாரிக்கலாம், அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் நம்ம வந்துடணும். இதுதான் திருமணத்துக்கு போகிறதோட மரியாதை. ஒரு ஒரு மா ஒரு ஒரு பத்திரிக்கை வைக்கிறாங்கன்னா அந்த பத்திரிக்கையில் நேராக போகிறீங்க, அந்த மணமகன் மணமகன் மணமகளை வாழ்த்துறீங்க, அவங்களுக்கு வந்து கிஃப்ட்டை கொடுக்குறீங்க, விருந்து உண்றீங்க, அதுக்கப்புறம் வந்து வரும்போது அவங்கள பார்த்து கை குலுக்கிட்டு வந்துடலாம், அவ்வளோதான். இல்லை சொந்த பந்தங்கள்லாம் விசாரிக்கனாலும் விசாரிக்கலாம். இதுதான் அந்த சமுதாயத்தில் உள்ள இந்த மாதிரியான என்ன சொல்கிறேன்னா அந்த விசேஷங்களில் நம்ம பங்களிக்கிற முறை இப்படி தான் இருக்கணும். அதை கடந்து இந்த மாதிரியான வந்து டான்ஸ் ஆடுறது இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். நான் பார்க்குறேன் புதுசு புதுசாக என்னென்னவோ இருக்குது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு கல்யாணத்தை பாருங்க, வந்து இன்ஸ்டண்ட்டாக உடனே ஃபோட்டோ எடுத்து கொடுக்குற மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏதோ கேமரா சுற்றிக்கிட்டே இருக்குது, அதில் போய் நின்றுக்கிட்டு வந்து இது பண்ணுற மாதிரி இருக்குது. நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்யாணத்தில் என்னென்னலாம் வந்து கூடுதல் செலவு வந்து செய்யணுமோ, நீங்கள் செலவு ஒரு பக்கம் இல்லைங்க, இதெல்லாம் வந்து எவ்வளோ தூரம் இதெல்லாம் வந்து எங்கே போய் முடியும்? ஒரு கல்யாணம் பட்ஜெட்ன்றது வந்து பார்த்திங்கன்னா இது சாதாரண குடும்பங்களில் கூட வந்து பார்த்திங்கன்னா இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து ஈர்க்கும் போது செலவு கூடுதலாக தான் ஆகும். அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு குறைஞ்ச நேரத்தில் ஒருத்தர் ஒருத்தர் வந்து சந்திச்சு கூட பேச முடியாத அளவுக்கு தான் இருக்குது ஒரு கல்யாணம். ரெண்டு ஒரு மணி நேரம் அந்த கல்யாணத்தில் பங்கேற்கிறோம்னா அங்கே இருக்கிற பல விஷயங்களை நம்ம வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி ஆகிடுது. நம்ம சந்தோஷமாக அங்கே வந்து பெருசாக இல்லை. மணமகன் மணமகளை வாழ்த்தணும், சொந்த பந்தங்களை விசாரிக்கணும், வந்து பரிசு பொருளை கொடுக்கணும், உணவு அணிந்தணும், வெளியே வரணும், அப்படி தான் இருக்கணும். இப்போ இது தாண்டி நிறைய விஷயங்கள், அருவருப்பான விஷயங்கள் ப்ரீ ஷூட்டுன்ற பேரில் நடக்குது. அதுக்கு இது இன்னொரு குடும்பம் இருக்குன்னு கேட்டால் உணவு அருந்துற இடத்துல போய் பின்னாடி நிற்கிறதுன்னு ஒரு மோசமான ஒரு கல்ச்சர் இருக்குது. அது உண்மையிலே வந்து இப்போ கொஞ்சம் மாறிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். பெரும்பாலான வந்து இந்த கல்யாணங்களில் வந்து இந்த பந்தியில் சாப்பிடும்போது பின்னாடி வந்து வரிசை கட்டி நிற்கிறது ஒரு கல்யாணத்தில் நான் பார்த்து அதிர்ச்சியாகி வெளியே வந்துட்டேன். ஏன்னா ஒரு ஒரு டைனிங் ஹால்லையும் பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் வரிசை கட்டி நிற்கிறத நான் பார்க்குறேன். என்ன மாதிரியான இது வந்து நடவடிக்கை இது? இதெல்லாம் எப்படி மாறு, எங்கேருந்து இந்த கல்ச்சர் வந்தது? இதுக்கு முன்னாடிலாம் அப்படி கிடையாது. நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் இதெல்லாம் கிடையாது. இந்த இருபது வருஷத்துல தான் இப்படி வந்து சில வந்து மாற்றங்கள் இருக்குது. இந்த சூழ்நிலையும் இதுவும் வந்து நான் மாறணும்னு நினைக்கிறேன். இன்னும் சில பேர் இருக்கிறதுனா இந்த ப பஃபே மில்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று போடுறாங்க, ஒரு பக்கம் வந்து டேபிளில் போடுறாங்க. நான் சொன்னேன், ஒன்று இப்படி நடத்துங்க, டேபிளில் போட்டு உணவு அருந்துங்க, இல்லை உணவு உணவு பரிமாறுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இதே மாதிரி க வந்து நின்றுக்கிட்டு தட்டை வாங்கி பஃபே சிஸ்டம்ன்ற மாதிரி அது மாதிரி ரெண்டுமே செய்கிறீங்கன்னு சொன்னால் அங்கே சில பேர் உட்காந்து சாப்பிட்றதும், சில பேர் உட்கார முடியாமல் வந்து வயதில் மூத்தவங்க வந்து தட்டு வாங்கிட்டு நிற்கிறாங்க, இளம் வயதில் இருக்கிறவங்க டேபிளில் உட்காந்து சாப்பிட்றாங்க. இதை நான் பார்த்தேன். ஸோ ஒன்று ஏதாவது ஒன்று பண்ணுங்க, எல்லாமே டேபிளில் வந்து இந்த இந்த சிஸ்டமே வேண்டாம்னு நினைக்கிறேன். இந்த கையேந்தி பவன் மாதிரி நின்றுட்டு சாப்பிட்றதுன்றதே வேண்டாம். அதை வந்து ஸோ இதெல்லாம் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் வயதானவங்களாம் எப்படி வந்து எவ்வளோ நேரம் நின்றுக்கிட்டே சாப்பிட முடியும், எவ்வளோ நேரம் தட்டை கையில் பிடிச்சி சாப்பிட முடியும்? இதெல்லாம் வந்து எங்கேயோ யாரோ பண்ணாங்கன்றதுனால நமக்கு ஒவ்வாத பல வந்து திருமண க வந்து கல்ச்சரை வந்து புகுத்துற மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து நாள் பட நாள் பட கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுங்க. நம்ம பழமையான விஷயத்தை வந்து கடைபிடிக்கிறதுல தப்பு இல்லை. நல்ல விஷயங்கள் இருந்ததுன்னா பழமையான விஷயங்களை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணலாம், தப்பே கிடையாது. ஆனால் புதுசாக ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு மோசமான ஒரு கல்ச்சர் போய் நீங்கள் பாருங்கள், ஒரு கல்யாணமே போய் நின்று இருக்குது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறதுக்கு தகுதி இருக்கான்னு கேட்காதீங்க, தகுதி இருக்குது. நாங்களும் திருமணம்லாம் செஞ்சுருக்கோம், எங்கள் குடும்பத்திலும் திருமணங்கள் நடந்திருக்கு, இந்த மாதிரி நடந்தது கிடையாது. இன்னொன்று நான் சொல்லுவேன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் என் நான் குடியிரு நான் குடியிருக்கிற வந்து பிறந்ததுலேருந்து இருக்கிற அந்த வீட்லேயே, நான் பிறந்த வீட்லேயே எதிர்க்கையே வந்து கல்யாண மண்டபம், எதிர்க்க கல்யாண மண்டபம் இருபது அடி கூட கிடையாது. அப்போ எத்தனை திருமணங்களை வந்து என் வாழ்க்கையில் சந்திச்சிருப்பேன்னு பார்த்துங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டு காலம் வாழ்ந்த வீடு, பிறந்ததுலேருந்து அந்த வீட்டுக்கு எதிர்க்கையே வந்து திருமண மண்டபம். அந்த திருமண மண்டபத்தில் எத்தனை திருமணம் நடந்திருக்கும், எத்தனை விதமான பிரச்சனைகள் இருந்திருக்கும், அதை நான் வந்து பார்த்துருப்பேன். ஸோ அந்த அனுபவத்தின் அடிப்படையில் நான் சொல்கிறேன். இந்த திருமண கல்ச்சர்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஒழுங்குமுறையாக பண்ணணுன்ற நான். நீங்கள் பழமையோடு சேர்ந்து புதுமைன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதை எடுத்துக்கிறோன்னு இருக்குது. அதனால் வந்து திருமணங்களை வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமாக நடத்துங்க. இந்த மாதிரி வந்து ஒரு எந்த நேரத்தில் என்ன நடக்குன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு பிடிச்ச விஷயம் விஷயம் ஒரு மணமகனுக்கு பிடிச்ச விஷயம் மணமகனுக்கு பிடிக்கல, கல்யாணத்தை நிறுத்திருச்சு. ஸோ அதனால் பார்த்து இனிமேல் நடந்துங்க. நன்றி, வணக்கம்.